அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற பாடத்திலே கடைசியாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சஹாபாக்களை பற்றி புகழ்ந்து கூறியிருக்கின்ற குர்ஆன் வசனங்களை நாங்கள் பார்த்தோம். கடைசியாக பார்த்த அந்த குர்ஆன் வசனங்களிலே அல்லாஹு தஆலா முஹாஜிரீன்களையும் அன்சாரிகளையும் புகழ்ந்து கூறுகின்றான். அந்த சஹாபாக்கள் நன்மைக்கு முந்திக் கொண்டவர்கள் என்று வர்ணிக்கின்றான். மேலும் அல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டு அவர்களுக்கு சுவனங்களை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று குறிப்பிடுகின்றான். மேலும் அவர்கள் தங்களுக்கிடையிலே பரஸ்பர அன்பு கொண்டவர்கள், மேலும் இறை நிராகரிப்பாளர்களோடு கடுமையானவர்கள் என்று அவர்களை வர்ணிக்கின்றான். மேலும் அவர்கள் அதிகமாக ருக்கோ சுஜூதிலே ஈடுபடக்கூடியவர்கள், தூய உள்ளமுடையவர்கள் என்று வர்ணிக்கின்றான். மேலும் அவர்களுடைய அடையாளம் இறை விசுவாசமும் அல்லாஹு தாலாவுடைய வழிபாடும் ஆகும். இதே போன்று அல்லாஹு தாலா தனது நபியுடைய நட்புக்காக வேண்டி அந்த சஹாபாக்களை தெரிவு செய்து அவர்கள் மூலமாக தனது விரோதிகளை, காபிர்களை அல்லாஹு தாலா கோபமூட்டுகின்றான் என்று கூறுகின்றான். மேலும் அல்லாஹு தாலா முஹாஜிரீன்களை பற்றி வர்ணித்து கூறும் பொழுது அந்த முஹாஜிரீன்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி செய்வதற்காக, அல்லாஹ்வுடைய அருளையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக தனது சொந்த நாட்டை விட்டவர்கள், தனது சொத்து செல்வங்களை விட்டு வந்தவர்கள், அதிலே அவர்கள் உண்மையானவர்கள் என்று வர்ணிக்கின்றான். அவ்வாறே அன்சாரிகளை பற்றி வர்ணித்து கூறும் பொழுது அந்த அன்சாரிகள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்த முஹாஜிரின்கள் வந்தடைந்த அந்த மதீனாவுக்கு சொந்தக்காரர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள், உண்மையான ஈமானுடையவர்கள், தங்களிடம் வந்த அந்த முஹாஜிரின் சகோதரர்களை நேசிக்கக்கூடியவர்கள், சுயநலமற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா வர்ணிக்கின்றான். இதன் மூலமாக அவர்கள் வெற்றியை அடைந்தார்கள் என்று குறிப்பிடுகின்றான். இவைகளெல்லாம் இந்த சஹாபாக்களை பற்றி வந்திருக்கக்கூடிய பொதுவான சிறப்பம்சங்களாகும். இதுவல்லாமல் ஒவ்வொரு சஹாபியையும் பற்றியும் தனித்தனியான சிறப்புகள் கூறப்பட்டுள்ளன. இஸ்லாத்துக்கு முந்திக் கொண்டவர்கள், அதாவது ஆரம்பமாக இஸ்லாத்தை தழுவியவர்களுக்கென்று தனியான சிறப்புகள் இருக்கிறது. அதே போன்று நபி அவர்களோடு யுத்த களத்திலே கலந்து கொண்டவர்கள், ஹிஜ்ரத்துக்கு சென்றவர்கள், இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் தனித்தனியான சிறப்புகள் காணப்படுகின்றன.
சஹாபாக்களிலே மிகவும் சிறந்தவர்கள், முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஹுலஃபா உர் ராஷிதீன்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹும் ஆகிய 4 சஹாபாக்களும் தான் சஹாபாக்களிலே மிகவும் சிறந்தவர்கள். அதற்கு பின்னால் சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட ஏனைய சஹாபாக்கள் அவர்கள் Talha, Zubair, Abdul Rahman ibn Auf, Abu Ubaida ibn al Jarrah, Saad ibn Abi Waqqas, Saad ibn Zaid ரதியல்லாஹு அன்ஹும் ஆகிய சஹாபாக்களாகும். அடுத்ததாக அன்சாரிகளை விட சிறந்தவர்கள் முஹாஜிரீன்கள். பின்னர் சஹாபாக்களிலே மிகவும் சிறந்தவர்கள் பத்ர் யுத்தத்திலேயும் அதே போன்று பைஅத்து ரிதுவானிலேயும் கலந்து கொண்டவர்கள். அவ்வாறே மக்கா வெற்றிக்கு பின்னால் யாரெல்லாம் இஸ்லாத்தை தழுவினார்களோ அவர்களை விட மக்கா வெற்றிக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபி அவர்களோடு யுத்தங்களிலே கலந்து கொண்டார்களோ அவர்கள் சிறப்புக்குரியவர்களாக கருதப்படுகின்றார்கள். இவ்வாறு சஹாபாக்களுக்கிடையிலே சிறப்பம்சங்களை நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக சஹாபாக்களுக்கிடையிலே ஏற்பட்ட பிரச்சினைகள், ஃபித்னாக்கள், இதற்கான காரணம் என்ன, யார் இந்த ஃபித்னாவை சஹாபாக்களுக்கு இடையில் ஏற்படுத்தினார்கள், பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். அதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.